الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, தியாகத் திருநாள் ஒரு பெருநாள் என்று சொன்னாலே நம்மளுடைய நினைவிற்கு வருவது ஹசரத் சையீதுனா இப்ராஹிம் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பெயரை உச்சரிக்காத உலக முஸ்லிம்கள் எவரும் இருக்க இயலாது. குறிப்பாக ஹஜ்ஜினுடைய அமல் துவங்கிய காலத்திலே இருந்து ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய துல்ஹஜ் பிறை பதிமூன்றாம் தினம் வரைக்கும் அதிக அளவிலே உலக முஸ்லிம்கள் அனைவரும் உச்சரிக்குகின்ற ஒரு வார்த்தை ஹசரத் சையீதுனா இப்ராஹிம் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் திருமறையிலே அவர்களை குறித்து சொல்லுகின்ற பொழுது அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகின்றான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரமே எல்லா சமயத்தவர்களாலும், குறிப்பாக யூதர்களாக இருக்கட்டும், நசராணிகளாக இருக்கட்டும், நம்முடைய ஆன்மீக தந்தையாக நாமும் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இப்படி சமயத்தவர்களெல்லாம் இவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் என்று போட்டி போட்டுக்கொண்டு சொல்லுகிறார்கள். யூதர்களும் சொல்லுகிறார்கள் இப்ராஹிம் எங்களை சார்ந்தவர், நசராணிகளும் சொல்லுகிறார்கள் இப்ராஹிம் எங்களை சார்ந்தவர், நாமும் எங்களுடைய ஆன்மீக தந்தை என்று ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஏன் இத்தகைய நிலை ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மாத்திரம் இருக்குகிறது? அல்லாஹ் திருமறையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுவான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம்.
அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லுவான், அஸ்லிம் இப்ராஹிமே, நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நீங்கள் கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நீங்கள் வழிபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்ராஹிம் நபியினுடைய வார்த்தை அஸ்லம் து லி ரப்பில் ஆலமீன், யா அல்லாஹ், நான் கட்டுப்பட்டு விட்டேன், நான் அடிபணிந்து விட்டேன், உன்னுடைய வார்த்தையை நான் வழிமுறிந்து விட்டேன் என்று உடனடியாக ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்த விதமான தாமதமும் இல்லாமல், எதிர்கேள்விகள் எதுவும் இல்லாமல், அல்லாஹ் கட்டுப்படச் சொன்னால் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன், அதை செயல்படுத்துகிறேன் என்று உடனடியாக அமல் செய்தவர்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது இப்ராஹிமை பல வகையிலே நாம் சோதித்திருக்கிறோம். வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹீமை பல நிலைகளிலே நாம் சோதித்திருக்கிறோம், அதிலே அவர் வெற்றி கண்டு பரிபூரணத்துவம் அடைந்திருக்கிறார் என்று அல்லாஹு தஆலா பேசிச் சொல்வான். நம்முடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு தந்தையாக இருக்குகிறார்கள், ஆன்மீக தந்தையாக இருக்குகிறார்கள். வெறுமனே குர்பானி என்ற அமலில் மாத்திரமல்ல, நாம் தாடி வைப்பதிலே இருந்து, மீசையை கத்தரிப்பதிலே இருந்து, மிசுவாக்கு செய்வதிலே இருந்து ஹத்னாவை வரைக்கும் அத்துணையிலும் நமக்கு முன்னோடியாக நம்முடைய தந்தையாக திகழ்பவர்கள் ஹசரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட அல்லாஹு தஆலா நீங்கள் ஹத்னா செய்யுங்கன்னு சொன்னது எப்போ தெரியுமா? அவங்களுடைய எண்பதாவது வயசில் அல்லாஹ் சொல்கிறான். எத்தனை வயசு? எண்பதாவது வயசில் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறான், இப்ராஹிமே நீங்கள் ஹத்னா செய்யுங்கள். கூர்மையான ஆயுதத்தை எடுத்து சொன்ன மாத்திரத்திலேயே ஹத்னா செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கூர்மையான ஒரு ஆயுதத்தை எடுத்தார்கள். அது தீட்டப்பட்டிருக்கிறதா, இது முறைதானா, எந்த கேள்வியும் அங்கே இல்லை. எப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்வி கூட அங்கே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே அல்லாஹ் சொன்ன உத்தரவு, இப்ராஹிமே நீங்கள் ஹத்னா செய்யுங்கள் என்று சொன்ன உடனேயே அவர்கள் ஹத்னாவை செய்து விட்டார்கள். அல்லாஹ் கேட்டான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லவ்லா அஜ்ஜல் தலிக்கை தரிஃபத்தினில் ஹத்னா, இப்ராஹிமே இது எப்படி செய்ய வேண்டும் என்ற தாமதம் கூட நீங்கள் என்னிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கவில்லையே, நீங்கள் கொஞ்சம் தாமதத்திருக்கலாம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம் இல்லை, இது எப்படி செய்ய வேண்டும் என்ற முறையை கேட்பதற்காக வேண்டியாவது நீங்கள் தாமதித்திருக்கலாம் அல்லவா என்று அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்ட பொழுது, ஹலிஜ் ஹஜில்து அன் துஅஹர் அம்ரக யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய கட்டளையை தாமதப்படுத்துவதை நான் வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார்கள். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய படிப்பினைகளும் பாடங்களும் நிறைய. முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லிவிட்டான், அதை நான் அப்படியே செயல்படுத்தி காட்டுவேன். அதிலே எனக்குண்டான எந்த என்னுடைய அறிவுக்கு புலப்படுதா புலப்படுதில்லையா என்ற எந்த சிந்தனையும் எனக்கு வரக்கூடாது. அதில் எந்த தாமதமும் எனக்கு கூடாது, எந்த விதமான கேள்வியும் எனக்கு கிடையாது. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம். நான் வெட்கப்படுகிறேன் யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளையை தாமதப்படுத்துவதை நான் வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நாம் இப்பொழுது நிறைவேற்றுகின்ற நிறைவேற்ற இருக்குகின்ற குர்பானியும் அதே போன்றுதான். மூன்று நாட்கள் அவர்களுக்கு கனவு வந்தது. கனவனுடைய அந்த தத்துவத்தை, கணவனுடைய தாத்பரியத்தை உணர்ந்த ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொஞ்சமும் அவர்கள் தாமதிக்கவில்லை. தன்னையும் கூட அவர்கள் அர்ப்பணித்திருப்பார்கள். அல்லாஹ் கேட்டிருந்தார், தன் மகனை அர்ப்பணிக்க துணிந்தார்கள் அல்லவா? அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதில் கேள்விகள் கேட்கலாம், யா அல்லாஹ், உண்மையிலேயே நான் மகனை தான் குர்பானி கொடுக்க வேண்டுமா? வேறு ஏதாவது மாற்று செயல்கள் செய்து விடலாமா? இதற்கு மாற்று ஏற்பாடுகள் ஏதும் இருக்குகிறதா என்றெல்லாம் நமக்கு கேட்க தூண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கேட்க தூண்டவில்லை, அவர்கள் கேட்கவில்லை, உடனடியாக செயல்படுத்த துவங்கினார்கள். அல்லாஹ் அதற்கு பகரத்தை கொடுத்தான். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வாயிலாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் வஜ்அல்லி லிசான சித்கன் ஃபில் ஆஹிரீன், எனக்கு பின்னால் உள்ளவர்களில் நல்லோர்கள் புகழக்கூடியதாக என்னை நீ ஆக்குவாயாக. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ. எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய நல்ல நாவுகள், நல்லோர்கள் உச்சரிக்கின்ற பெயராக, நல்லோர்கள் உச்சரிக்கின்ற ஒரு வார்த்தையாக என்னை நீ ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய துஆவை கபூல் செய்ததும் அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றான். வஜஅல்னா லஹும் லிசான சித்கின் அலையா, நல்லோர்கள் அல்ல உயர்வானவர்கள் உங்களை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு பதிலை கொடுத்தான். இன்றளவும் கியாமத்துன் நாள் வரையும் நாம் அவர்களின் தந்தையாக ஏற்றுக்கொள்கிறோம், அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்குகிறோம். குறிப்பாக இரண்டு அமல்களிலே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் தொடர்ந்து அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்குகிறோம். கியாமத்துன் நாள் வரை இந்த அமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்று, நம்முடைய தொழுகையிலே அத்தஹியாத்திலே மறவாமல் நாம் அவர்களை நினைவு கூறுகின்றோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. ஒவ்வொருவரும் தொழுகையிலே அத்தஹியாத்திலே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்குகின்றோம். இரண்டாவது, கியாமத்துன் நாள் வரை தொடர்ந்து கொண்டே இருக்குகின்ற அமல் குர்பானி என்ற அமலின் வாயிலாக நாம் சொல்லுகின்றோம், யா அல்லாஹ், என்னில் நின்றும் இந்த குர்பானியை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
உன்னுடைய ஹலீல் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே நீ ஏற்றுக்கொண்டதை போன்று என்னிடத்திலேயும் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்ற துஆவை நாம் நினைவுபடுத்தியவர்களாக ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்குகிறோம். அவர்களுடைய அந்த செயல் அல்லாஹ் பரிபூர்ணத்துவத்தை கொடுத்து விட்டான், அங்கீகாரம் செய்து விட்டான். இதுதான் நமக்குண்டான படிப்பினை. அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டால் எந்த விதமான கேள்விகளுக்கும் அங்கே இடமில்லை. அல்லாஹுவின் உத்தரவு வந்துவிட்டால் எந்த சிந்தனையும் எனக்கு இல்லை. அஸ்லிம் என்று அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னான். அஸ்லம்து என்று அவர்கள் அப்படியே செயல்படுத்தி காட்டினார்கள். இந்த நிலை நம்மவர்களுக்கும் வர வேண்டும் என்பதை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு படிப்பினையாக இருக்குகிறது. அல்லாஹ் ஷானஹு வ தஆலா முழு புனிதமான இந்த தினத்திலே நம்முடைய எல்லா அமல்களையும் முழுமையான முறையிலே கபூல் செய்து அருள் புரிவானாக. இவ்வாறு ஹஜ்ஜு செய்திருக்கின்ற அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் ஹஜ்ஜு மக்பூலாக ஹஜ்ஜு மப்ரூராக ஆக்கியல் புரிவானாக. நம்மவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அத்தகைய புனிதமான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சஃப்புகளை சரி செய்து கொண்டு
الله أكبر. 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 بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى.
الله أكبر الله أكبر الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد.